வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய ஐப்பசி மாதம் துலா மாதம். துலா மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சத்யநாராயண் சார்கிட்ட கேட்கலாம். துலா மாதத்தில் நம்ம என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணால் அதற்குண்டான பலன் கிடைக்கும். இந்த துலா மாதத்தில் நிறைய நிகழ்வுகள் அப்படிங்கிறது நமக்காக காத்துட்டுருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா தீபாவளி, சஷ்டி, துலாஸ்தானம்னு சொல்லுவாங்க, காவேரி நதிகளில் நீராடுதல், ஓடுகின்ற நதிகளில் கூட நீராடலாம் அந்த மாதிரி. அதே மாதிரி அன்னாபிஷேகம், அமாவாசை, பௌர்ணமி, இதெல்லாம் நிறைய நிகழ்வுகள் இருக்குது. ஒன்றா சாட்டை நம்ம கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதில் இந்த அன்னாபிஷேகம் எதற்காக துலா மாதம் ரொம்ப சிறப்புங்கிற ஒரு பதில் முதல்ல நண்பர்களுக்கு சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ அன்னாபிஷேகத்துக்கு முன்னாடி இந்த துலா மாதத்தினுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் வந்து சூரியன் வந்து துலா ராசியில் பிரவேசிக்கக்கூடிய இந்த காலகட்டமே வந்து பார்த்திங்கன்னா துலா மாதம்னு சொல்கிறோம். அதுதான் துலா மாதம்னு சொல்கிறோம், ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம். இந்த கிரகம் வந்து பார்த்திங்கன்னா துலா ராசியில் பிரவேசிக்கக்கூடிய தன்மை என்ன நிகழ்வை ஏற்படுத்தும்னா, இந்த துலா ராசியில் உள்ளே போகும்போதே என்ன நடக்கும் அப்படின்னா, சூரியனுடைய வெளிச்சம் வந்து மங்கும்னு சொல்லுவோம் நம்ம. இந்த சூரியனுடைய வெளிச்சம் மங்கும் போது எல்லாருக்கும் வந்து பிணிகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது இந்த பிணிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரும்போது அப்போ தான் டாக்டருக்கு வந்து நிறைய ஃபீஸ் ஜாஸ்தியாக கொடுப்போம் நம்ம. ஏன்னா புது வைரஸ் ஒன்று ஃபார்ம் ஆகும் அந்த டைமில். இதுக்காகவே வந்து இந்த சூரியன் வந்து பிரவேசிக்க போகிறாரு, புரட்டாசி மாதம் எண்டு கடைசி அப்படின்னு சொன்னாவே வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்திங்கன்னா, எல்லாருமே எல்லாருக்கும் வில்வார்ச்சனை பண்ணுவாங்க. ஏன்னா சிவனுக்கு வில்வார்ச்சனை, ஏன்னா வில்வம் அப்படின்ற ஒரு அர்ச்சனை பண்ணுறது இந்த துலா மாதத்தினுடைய மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். முக்கியமாக என்ன நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு வில்வத்தை அந்த மூணு அந்த இலை கொண்ட வில்வத்தை, ஏன்னா வில்வம் பிக்கும்போது மூணு இலைகளும், ஒன்று வந்து இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தின்னு சொல்லப்படுகின்ற மூணு தளம் வரும்.
இதழ்
அந்த மூணு தளத்தை பிச்சு ஒரு வில்வார்ச்சனை ஒரு தடவை சிவனுக்கு அர்ப்பணம் செய்யும் போதே வந்து என்ன நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கன்னியாதானம் பண்ணால் என்ன பலனோ, இதே மாதிரி கோட்டி கன்னியாதானம் பண்ணால் என்ன பலனோ, அந்த பலன் வந்து ஒரு வில்வார்ச்சனை செய்வதன் மூலமாக கிடைக்குமானா கிடைக்கும்னு சொல்லலாம். கோட்டி கன்யா மகாதானம் கில பர்வத கோட்டையக அப்படின்னு வில்வாஷ்டகத்தில் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஏக பில்வம் சிவார்ப்பணம், ஒரு சிவார்ப்பணம், ஒரு வில்வத்தை வந்து எடுத்து அர்ச்சனை செய்யும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா கோடி கன்னியாதானம் பண்ணுறதுக்கு உண்டான பலன் அதில் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வில்வத்துக்கு இருக்கக்கூடிய மகிமைகள் நீரிழிவை போக்கக்கூடிய தன்மை இருக்கும், அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை போக்கக்கூடிய தன்மை இருக்கும், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போக்கக்கூடிய தன்மை இருக்கும், வாதம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை போக்கக்கூடிய தன்மை இருக்குது, பித்தம் சம்பந்த இதெல்லாமே மருத்துவ குணம் தான்.
ம்.
பித்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை போக்கக்கூடிய தன்மை வந்து அந்த வில்வாஷ்டகத்துக்கு. உடலில் ஹீட்டு ஜாஸ்தியாக இருக்க, ஹீட்டு ஜாஸ்தியாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? பைல்ஸ் வரும்.
ஆமாம்.
ஓகேங்களா? அடி வயிற்றுல ஹீட் ஜாஸ்தியாக இருந்தால் பைல்ஸ் வரும். இதை போக்கக்கூடிய தன்மை அப்படின்றது அந்த வில்வ பழத்துக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. இது மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். அதனால் இந்த காலகட்டத்தில் அதனால்தான் வில்வார்ச்சனை அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக அனைவரும் வில்வார்ச்சனை செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். சாதாரணமாக புஷ்பம் போடுறோம் நம்ம. புஷ்பம் போடும்போதே என்ன நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த புஷ்பத்தை மறுநாள் யூஸே பண்ண முடியாது. ஆனால் வில்வத்துக்கு வந்து மகிமை வந்து பார்த்திங்கன்னா திருப்பி திருப்பி அந்த வில்வத்தை திருப்பி திருப்பியும் அதை தொடச்சிட்டு திருப்பி எடுத்து போடலாம். அந்த விதமான மகிமை வந்து அந்த வில்வத்துக்கு இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். இப்போது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம என்ன பண்ணோம் சார்? நீங்கள் உங்களுக்கு கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு தாக்கம் இருக்குது. அந்த மாதிரி நிகழ்வெல்லாம் இருக்கும்போது உங்கள் சிவன் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் போயிட்டு வில்வ மரத்தை நட்டிங்க அப்படின்னு சொன்னாவே அதுவே வந்து பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பரிகாரமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். ஏன் அந்த 3 இதழ் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3 இதழ் அப்படின்றது திரிசூலம் அப்படின்ற அமைப்பு இருக்குது. புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி பகுதியிலையும் இந்த மாதத்துலேயும் அந்த வில்வார்ச்சனை பண்ணுறதே விசேஷம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த நோய் நொடிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நம்மளை அண்டாதுன்ற விஷயம் இருக்கும்.
நோய் நொடிகள்லேருந்து என்ன பிரச்சனை இருந்தாலுமே அதை தீர்க்கக்கூடிய தன்மை அந்த வில்வ இலைக்கு இருக்குதானா இருக்குது. திங்கட்கிழமை அப்படிங்கிறது ஒரு சிவனுக்கு உகந்த காலம்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள்னு சொல்லலாம். அந்த நாளில் போயிட்டு வருவது மிக சிறப்பு அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறோம். நன்றி சார்.
நன்றி மேம்.
அடுத்தது
அடுத்தது வந்து நம்ம வந்து முக்கியமாக வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி பண்டிகை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய சுவாதி அப்படின்ற நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாவே அந்த சுவாதின்ற ஒரு நட்சத்திரமே விளக்குன்னு அர்த்தம். அப்போ விளக்கு ஒளியில் பிரகாசிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த காலகட்டத்தில் தான் நிறைய விளக்கு ஒளிகள் நம்ம வந்து பிரகாசமாக அந்த தீபாவளி திருநாளில் நம்ம வந்து ஒளி விடுறோம். தியாஸ் அப்படின்னு சொன்னாவே வந்து தீப ஒளிகள் நிறைந்த ஒரு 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 பொழுதுன்னு அர்த்தம். அப்போ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விளக்கொளிகள் நாம் ஏற்ற வேண்டிய ஒரு காலகட்டம். இந்த ஐப்பசி மாதம் ஃபுல்லாகவே விளக்கு ஏற்றி வாசலில் வச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டை நோக்கி மகாலட்சுமி வருவதற்குண்டான தன்மை, இதற்கும் சுக்கிரனுக்கும் சம்பந்தம் இருக்குது. காரணம் துலா ராசி அதிபதியே சுக்கிர பகவான் தான்.
துலாம்
இந்த காலகட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக அந்த தீபாவளி திருநாள் அன்றைக்கே வந்து குபேர பூஜை பண்ணுறாங்க. இந்த குழந்தை பேறு இல்லாதவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பார்த்து அன்னைக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு தனியாக கலந்தாங்க அப்படின்னு சொன்னாவே அந்த சுவாதி நட்சத்திரம், ஏன்னா சுவாதிக்குன்னு ஒரு மகிமை இருக்குது. தேவகணம்னு சொல்லுவாங்க. சுவாதி நட்சத்திரமே தேவகணத்தில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அது சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயமே வந்து பார்த்திங்கன்னா தேன்கூடுன்னு சொல்லுவாங்க, விளக்கு ஒளின்னு சொல்லுவாங்க, தேன்கூடுன்னு சொல்லுவாங்க. ஒரு முத்து இருக்குது, சிப்பி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த உள்ளே வந்து முத்து எப்படி பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சொட்டுக்காக காத்துட்ருக்குமா. ஓகேங்களா? உள்ளே இருக்கக்கூடிய அந்த சிப்பி வந்து ஒரு சொட்டு மழைத்துளி வந்து நிற்காதான்னு காத்திருக்கும்.
மழை துளி.
அந்த மழைத்துளி வந்து விழுந்த உடனே அது மூடிடும். ஓகேங்களா? அதிலிருந்து தான் அந்த முத்தாக வரக்கூடிய தன்மையே இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் அது ஒரு பெண்ணுடைய கர்ப்பப்பை அப்படின்றது அது கோயில்னு சொல்லுவோம் நம்ம. ஏன் தேவகணம்னு சொல்கிறோன்னா சுவாதியை அதை வந்து அதனுடைய தன்மைகளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயில் மாதிரின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரே ஒரு விந்து சொட்டு விழுந்தது அப்படின்னா அது க்ளோஸ் ஆகிடும். அதனால தான் அந்த சுவாதி நட்சத்திரத்தில் அந்த வித அது தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வச்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னாவே குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பிறக்கக்கூடிய தன்மையே அந்த இடத்துல இருக்குன்னு சொல்லலாம்.
இந்த தீபாவளி அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிறது அங்கே பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க.
அன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம்.
விசேஷம்.
நரகாசுரனை வதம் செய்தது அப்படிங்கிறது சொல்லலாம். வதம் செய்து கொண்டாடிய நாள், அதை மறக்காமல் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அன்னைக்கு தீபாவளி. தீபாவளி அன்னைக்கு வீடுகளில் எல்லாருமே அந்த விளக்கு ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த துலா மாசத்துல வந்து பொதுவாக சொல்றது சூரியன் நீச்சம், அந்த ஒளி ஏற்றி வைக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி அந்த தீபாவளி அன்னைக்கு அந்த செயல் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. சாயந்தரம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 விளக்காட்டி, நம்ம இதில் வடநாடுகள்லாம் நிறைய தீபம் தான் ஏற்றி வைப்பாங்க, நம்ம இதில் கொஞ்சம் கம்மின்னு சொல்லலாம். ஆனால் அட்லீஸ்ட் ஒரு 7 விளக்காற்றி ஏற்றி வைப்பது, இல்லைன்னா 9 விளக்கு ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல பலனை அப்படிங்கிறது கொடுக்கிறது. மகாலட்சுமி கடாட்சம் யாருக்கெல்லாம் எனக்கெல்லாம் கம்மியாக இருக்குது, எங்கள் வீட்டுக்கு வரவே மாட்டேங்கிறான்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, சாயந்தரம் வாசப்படியில் 2 தீபத்தை ஏற்றி வைத்து மகாலட்சுமி பூஜை அன்னைக்கு பண்ணி உங்கள் வீட்டில் உங்கள் மகாலட்சுமியை தங்க வச்சுக்கிறது உங்களுடைய பொறுப்பு அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்தது அன்னாபிஷேகத்தை பற்றி சொல்லுங்கள் சார்.
அன்னாபிஷேகம் எப்போ வருதுன்னா கரெக்டாக அந்த பௌர்ணமி அன்னைக்கு வரும். ஐப்பசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம் அப்படின்ற ஒரு நிகழ்வு வரும்.
அன்னாபிஷேகம்
நம்ம எதுக்காக இந்த அன்னாபிஷேகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் சாப்பிட்றோம் இல்லையா சாப்பாடு, அந்த சாப்பாடு யார் மூலமாக ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா யாராவது மூலப்பிரகிருதின்னு சொல்லப்படுகின்ற சிவபெருமான் சம்பந்தப்பட்ட, அக்னி தேவன் சம்பந்தப்பட்ட, சூரிய பகவானால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். அதுக்கு பிரதி உபகாரமாக செய்கின்ற விஷயம்தான் இந்த அன்னாபிஷேகம்.
அன்னாபிஷேகம்.
அதாவது உலகில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான உயிர்களுக்கும் அன்னம் போய் சேர்ந்த பலனை ஏற்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இந்த விஷயம். எல்லாருக்கும் பசியும் வந்து போக்க வேண்டும், பிணியும் போக்க வேண்டும்ன்ற ஒரு நன்றி கடன் செலுத்துவதற்காக தான் இந்த அன்னாபிஷேகம் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம்.
அன்னாபிஷேகத்துக்கு படியளக்கும் பெருமாள்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் தான் உலகத்துக்கே படியளக்கக்கூடிய ஒரு கடவுள். அப்போ அந்த படியளக்கும் பெருமாளுக்கே நம்ம அன்னத்தை அபிஷேகமாக செய்கிறோம். நம்ம சில பேருக்கு நிறைய செய்ய முடியாது. கோவில்களில் அன்னாபிஷேகம் பண்ணுறாங்களா, அந்த பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு அன்னத்தை உங்களால் எவ்வளோ பச்சரிசி வாங்க கொடுக்க முடியுமோ அதை போய் கொடுத்து அந்த அவங்க சார்த்தக்கூடிய அந்த படையலோடு சேர்ந்து நீங்கள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. சார் சொல்கிற மாதிரி நோய்கள்லேருந்தும் பிணிகள்லேருந்தும் நமக்கு விடுபடக்கூடிய தன்மைங்கிறது இந்த அன்னத்துக்கு தான். சொல்லுவாங்கல்ல, கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க, அன்னதானம் மிகப்பெரிய தானம்னு சொல்லுவாங்க. அந்த அன்னதானத்தில் நம்ம பெருசாக பண்ணணுங்கிறது கிடையாது. ஒரு பிடி நைவேத்தியம் சுவாமிக்கு, இல்லைன்னா ஒரு பிடி அபிஷேகத்துக்கு அரிசி, அதை எல்லாராலையும் பண்ண முடியுமானா எல்லாராலையும் பண்ண முடியும். முடிந்தவர்கள் கண்டிப்பாக இந்த நாளில், இந்த வருடத்தில் இந்த நாளில் மிஸ் பண்ண வேண்டாம், தவற விட வேண்டாம் அப்படிங்கிறத பதிவு பண்ணிக்கிறேன்.
அன்னாபிஷேகம் மட்டும் இதில் வந்து முக்கியமான நிகழ்வு கிடையாது. இப்போது முக்கியமாக வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த மாதத்தில் ஒரு பிடி அரிசியை வந்து அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலமரம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆலமரத்துக்கோ இல்லை அரச மரத்துக்கோ பக்கத்தில் இருக்கக்கூடிய புற்றுகள் இருக்கும் இல்லையா, அங்கே பூச்சிகள் இருக்கும், இந்த எறும்புகள் இருக்கும். அந்த எறும்புகளுக்கு அந்த சாதம் இடுவதே வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவபெருமானுக்கு நம்ம வந்து சாப்பாடு போடுறதுக்கு உண்டான பலன் வந்து அதில் இருக்குமானா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஐப்பசி மாதம்னுடைய பலன் இருக்குது. அதை சம்மந்தப்பட்ட விஷயத்தை அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.